ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். கிறிஸ்தவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், முதலாவதாக கிறிஸ்தவர்கள் தாங்கள் தொழுது கொண்டு தொழுது கொள்கின்ற தேவனை, அவருடைய நாமம் என்ன, அவர் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும், அவரை அறிந்து கொள்ள வேண்டும் என்பது ஒரு பிரதான நோக்கமாக இருக்கிறது. என்னுடைய நோக்கமாக இருக்கிறது. உங்களுடைய நோக்கம் அதுவாக இருந்தால் மாத்திரம் மட்டுமே கிறிஸ்துவத்தின் முழு அந்த நித்திய ஜீவன் உயிர்த்தெழுதல் எல்லா விஷயங்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள முடியும். வேதத்தில் தெளிவாகவே அருமையாக சொல்லப்பட்டுள்ளது. அந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது நீங்கள் முழுவதுமாக அறிந்து கொள்வீர்கள். தேவனுடைய நாமம் என்று என்ன என்று பார்த்தால் பாருங்கள், அது ஏசாயா ஒம்பது ஆறிலிருந்தே தொடங்குகிறது. அவர் யார் என்று பாருங்கள், பிதா என்பவர் அவர் பிறப்பார் என்றும் அவரோட நாம மகத்துவம் உள்ளது, அவர் ஒரு பாலகனாக பிறப்பார் என்று பாருங்கள் கூறப்பட்டுள்ளது. அது இயேசு கிறிஸ்து என்று நாம் கண்டுகொண்டோம். கிறிஸ்து பிறப்பார் என்று, அது லூக்கா ரெண்டு பதினொன்றில் கிறிஸ்து பிறப்பார், அதே வசனத்தை பார்ப்பார், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக என்று இருக்கிறது. அதனால் நீங்கள் தேவனுடைய நாமம் நமக்கு தெள்ள தெளிவாக அதில் சொல்லப்பட்டுள்ளது. முதலில் அந்த நாமத்தை தெரிந்து கொள்ளுங்கள். இரண்டாவது அவரை அறிந்து கொள்ள வேண்டும். அவர் ரட்சிக்கிறவர், பாவங்களை நீங்கி ரட்சிப்பார். அது மத்தேயு ஒன்று இருபத்தி ஏழில் சொல்லப்பட்டுள்ளது. அவர் நம்முடைய பாவங்களை நீக்கி ரட்சிப்பாராம். ரட்சிக்கிறவர் யார்? மனிதனால் ரட்சிக்க முடியாது. ரட்சிக்கிறவர் யார் என்று ஒன்று தீமோத்தேயு பாருங்க ஒன்று ஒன்றில் சொல்லப்பட்டுள்ளது. அதை படியுங்கள். ரட்சிக்கிறவர் தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பார்த்தீங்களா? அனைத்தும் அதிலே அடங்கிவிடுகிறது. ரட்சிப்பவர் தேவனாம். தேவன் ரட்சிக்கிறவராக இருக்கிறார். பாருங்கள், அப்படி என்றால் இந்த இரட்சகர் என்று இவரை ஏன் நாம் சொல்ல வேண்டும்? இயேசு கிறிஸ்து ரட்சிக்கிறவர் என்று வேதம் சொல்கிறது. தேவனே இல்லாமல் ஜனங்களின் பாவத்தை எப்படி ஒரு மனிதன் ரட்சிக்க முடியும்? அப்போ வேதம் சொல்கிறதே நாம் விசுவாசிக்க வேண்டும். தேவனை ரட்சிக்கிறவர், அது இயேசுவை குறிக்கிறது. நம்மளுடைய தேவனுடைய நாமம் இயேசுவே. அதை நாம் விசுவாசிப்போம். அந்த நாமத்தில் பாருங்கள், ரட்சிப்பு மட்டுமல்ல, உயிர்த்தெழுதல், நித்திய ஜீவன் எல்லாம் இருக்கிறது. அது ரட்சிக்கிறது, நம் பாவங்களை நீக்குகிறது. அதை நாம் விசுவாசிக்கும் முழு மனதோடு விசுவாசித்தால் மாத்திரமே பாருங்கள் நாம் அடுத்த கட்டத்திற்கு நாம் கடந்து செல்ல முடியும்.
இவர் இந்த இந்த இயேசு கிறிஸ்து பாருங்கள், அந்த ஞானஸ்தானம் அவர் எடுக்காதவரை ஒரு மனிதன்தான், உண்மையில் மனிதன்தான். தேவன் அந்த சரீரத்தை அவர் ஞானஸ்தானம் எடுக்கும் பொழுது பரிசுத்த ஆவியாக வந்து பாருங்கள், அந்த சரீரத்தை எடுத்துக்கொள்கிறார். அது முதல் அது தேவனாகவே இருக்கிறது. அதை விசுவாசிப்போம். எல்லா சத்தியங்களும் நாம் பெற்றுக்கொள்வோம்.